ஏங்க நைட்டுக்கு என்னங்க சாப்பாடு செய்யட்டும்?
வசந்தி, இட்லி ஊத்தி தக்காளி சட்னி அரைச்சிரு வசந்தி.
ஆமா, நீங்க ஈஸியா சொல்லிட்டீங்க. காலையில இருந்து வீட்டை தூத்து, பாத்திரத்தை கழுவி, துணியெல்லாம் துவைச்சி, சியானாவை ஸ்கூலுக்கு அனுப்பி எவ்வளவு வேலை தெரியுமா? நீங்க என்னமோ ஈஸியா சொல்லிட்டீங்க தக்காளி சட்னி அரை இட்லியை ஊத்துன்னு. இங்க மாவா இருக்கு, கடைக்கு தாங்க போய் வாங்கிட்டு வரணும். சோறு தான் இருக்கு, தின்றீங்களா என்ன?
என்ன வசந்தி இது, சோறு தான் இருக்கு, சாப்பிட்றீங்களான்னு கேட்டா சாப்பிட போறேன். நீ தானே என்ன வேணும்னு கேட்ட, அதனால தான் நான் சொன்னேன்.
ஆமா சொல்லுவீங்க.
சரி போய் கொண்டா போ.
ஏங்க, சோறு மட்டும்தாங்க இருக்கு, குழம்பு எதுவும் இல்லை. வெங்காயம் வேணா போட்டு தாளிச்சு தரேன், சாப்பிட்றீங்களா?
சரி வசந்தி, ஏதோ ஒன்று கொடு. சரி, ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸ் சேர்ந்தல்ல, பிள்ளைக்கு இங்கிலீஷ் சொல்லி தரணும்னு சொல்லி ஒரு நாளும் இங்கிலீஷ் பேச மாட்ற. நம்ம பிள்ளைங்கிட்ட பேசினாதானே அது நம்ம கிட்ட பேசும். இனிமே வீட்டில் இங்கிலீஷே பேசுவோம் என்ன?
சரிங்க, இன்னும் இங்கிலீஷ்லயே பேசுவோம். Okay okay. ரைஸ்ல ஆனியன் ஃப்ரை போட்டு கொண்டு வரட்டுங்களாங்க?
கடவுளே, தெரியாம சொல்லிட்டேன். இதெல்லாம் வராதுன்னாலும் கேட்க மாட்டா. போமா, போய் எடுத்துட்டு வா.
ஹாய் சியா, என்ன பண்றடா?
மக்களே பார்த்து ஓட்டுங்க, கீழே விழுந்துட போறீங்க. மக்களே, உனக்கு என்னாச்சு?
ஏ சியானா, உனக்கு கொஞ்சம் கூட அறிவு கிடையாது சியானா. இப்படி வண்டியை போட்டு உடைக்கிறியே, இதுக்கெல்லாம் யார் காசு செலவு பண்றது சொல்லு?
வசந்தி, என்ன வசந்தி இதெல்லாம்? புள்ள கீழே விழுந்து கிடக்குது, புள்ளைய தூக்காம வண்டியை பத்தி பேசின்னு இருக்க.
நீங்க சும்மா இருங்க, நீங்க குடுக்குற இடம் தான் எல்லாம். ஏதாவது ஆயி போச்சுன்னா இந்த வண்டிக்கு என்ன பண்ண முடியும்? காசு யார் வச்சிருக்கிறது? புதுசு வாங்க.
வசந்தி, இது நம்மளது இல்ல வசந்தி, கனியோட வண்டி. சியானா ஓட்டணும்னு ஆசைப்பட்டாலேன்னு நான் வாங்கிட்டு வந்தேன்.
ஐயோ அப்படியா? மக்களே, சியானா இங்க வா. சியானா, உனக்கு ஏதாவது அடிபட்டுருச்சோ? ஐயோ நான் என்ன பண்ணுவேன்? ஹாஸ்பிடலுக்கு வேற செலவாயிடுமோ? சியானா, உனக்கு ஒண்ணும் ஆகலல சியானா? அம்மா, இன்னும் ஒண்ணும் ஆவலம்மா. ஆள பாரு, இன்னும் ஒண்ணும் ஆவலையாமே. ஆள பாரு, இன்னும் ஒண்ணும் ஆவலன்னு சொல்றத. ஏன் நாளைக்கு லீவ் போட்டுடலான்னு பாத்தியா? மரியாதையா ஊட வந்து சேருங்க ரெண்டு பேரும். அப்பா, அம்மா கொட்டிட்டா.
அழாத மக்களே, அழாத, வா வீட்டுக்கு போவோம். வசந்தி, வசந்தி,
என்னங்க, என்ன விஷயம் சொல்லுங்க.
வசந்தி, இப்பதான் போன் வந்துச்சு வசந்தி. ஊர்ல உங்க ஆயா செத்துட்டாவலாம், வா கிளம்பி போவோம். இப்ப கிளம்புனாதான் காலையில போக முடியும் பாத்துக்க.
என்னங்க சொல்றீங்க? உண்மையதான் சொல்றீங்களா? எங்க பாட்டி செத்து போச்சா? ஐயோ நான் இப்ப என்ன பண்ணுவேன்? ஐயோ எனக்கு இருந்தது ஒரே ஒரு பாட்டியா, அதுவும் போய் சேர்ந்துடுச்சே, நான் என்ன பண்ணுவேன் கடவுளே? ஏன் இப்படி என்ன சோதிக்கிற? என்னால முடியல கடவுளே.
வசந்தி அழாத வசந்தி, நீ உங்க ஆயா மேல இவ்வளோ பாசம் வச்சிருப்பேன்னு எனக்கு தெரியாம இல்ல போச்சு. சரி நான் கார் வைக்கிறேன், உடனே போவோம்.
கார் வைக்கிறதெல்லாம் இருக்கட்டும்ங்க, ஒரே ஒரு வாட்டி எங்க அண்ணிக்கு ஃபோன் பண்ணுங்க. எங்க ஆயாவை நான் பார்க்கணுங்க, பார்க்கணும். எனக்கு மனசே ஆற மாட்டேதுங்க, டக்குன்னு கொடுங்க. எங்க பாட்டி இப்ப செத்தாங்களா? எப்பங்க செத்தாங்க?
வசந்தி இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி செத்தாவலாம் வசந்தி.
ஹலோ, ஆ அண்ணி. ஆமாங்க அண்ணி, நான் விஷயம் கேள்விப்பட்டேன் அண்ணி. ஒரே ஒரு வாட்டி வீடியோ கால் பண்ணி காட்டுங்க அண்ணி. ஆயாவை என்னால வர வரைக்கும் பார்க்காம இருக்க முடியாது, ப்ளீஸ் அண்ணி. ஆ சரிங்க அண்ணி, நான் வர்றதுக்குள்ள எடுத்துறாதீங்க ப்ளீஸ். எப்பாடுபட்டாலும் நான் சீக்கிரமா வந்து சேர்ந்துடுறேன். ஆ சரி அண்ணி, ஆ வச்சிடுறேன் அண்ணி.
வசந்தி என்ன வசந்தி இப்படிலாம் நீ அழுது பேசி நான் பார்த்ததே இல்லையா வசந்தி. என்ன ஆச்சு உனக்கு? உன்னை புரிஞ்சுக்காம இவ்வளோ நாள் உன் கூட இருந்திருக்கேன் பாத்தியா நானு. அதை நினைச்சா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு வசந்தி. போய் எத்தனையோ வாட்டி பார்த்துட்டு வரலாம் வா வான்னு கூப்பிட்டேன், அப்ப கூட நீ வரல. ஆனா அவங்க செத்ததுக்கு இவ்வளோ ஃபீல் பண்ற பாத்தியா, இப்போ புரியுது எனக்கு உன் பாசம். வசந்தி வசந்தி,
ஆ சொல்லுங்க, என்ன பேசிட்டு இருந்தீங்களா?
ஐயோ வசந்தி, சரி வா உடனே போவோம். என்ன யோசிச்சுட்டு இருக்க
ஏங்க அது ஒன்றும் இல்லைங்க, எங்க ஆயா நான் கடைசியா பார்க்கக்குள்ள கழுத்துல, கையில, காலில, மூக்குலன்னு எல்லாத்துலயும் நகை போட்டு இருந்துச்சுங்க. எப்படியும் ஒரு 20 பவுன் 30 பவுன் சேருங்க. என்ன பண்ண போதோ எங்க அன்னிக்காரி என்கிட்ட இருந்து எம்புட்ட மறைக்க போறாளோ தெரியலைங்க. அதாலதான் ஒரு வாட்டி வீடியோ கால் போட்டு என்னென்ன எங்க ஆயா போட்டுன்னு இருக்குன்னு பார்த்தேங்க.
வசந்தி? ஒண்ணுலாம்
என்கிட்ட கட்டுறதை விட்டுட்டு போய் காரு வைங்க போங்க. எங்க அன்னிக்காரி எதை எதமா மறைக்கிறாளோ எனக்கு ஒன்றும் புரிய மாட்டுது. கை கால் ஓடலை எனக்கு. சீக்கிரம் போங்க, சும்மா நின்று இருப்பீங்க. ஏங்க பக்கத்து வீட்டில் இருக்கா இல்லைங்க கோமலா, அவ பொண்ணு பெரிய பொண்ணு ஆயிட்டாளாங்க. நான் ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துட்டுங்களா?
என்ன வசந்தி புதுசா? அவகிட்ட நீ பேச மாட்டியே, உனக்கும் அவளுக்கும் சண்டை தானே.
ஏங்க என்னங்க பேசுறீங்க? அக்க பக்கம் இருக்கவங்க கிட்ட சண்டை வரதான் செய்யும், நம்ம தான் போய் பேசணும். அது மட்டும் இல்லைங்க, இப்ப பேசாம விட்டா அவ்வளவுதாங்க.
என்ன வசந்தி சொல்ற? நீ தானே எப்பயும் போய் சண்டை வாங்குவ, இப்ப என்ன புதுசா பாசம்?
நீங்க சும்மா இருங்க, உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. அந்த புள்ள பெரிய பொண்ணா இருக்குல்ல, அதனால அவ சொந்தக்காரங்களா வருவாங்கங்க. ஒரு வாரத்துக்கு சாப்பாடே நம்ம வீட்டுல செய்ய வேணாங்க, அவங்களே பொங்கி பொங்கி போடுவாங்க. நம்ம அவங்க கிட்ட போய் பேசிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு கொஞ்சம் தருவாங்க. நானும் அங்கே இருந்து சாப்பிட்டுட்டு சியானாக்கு கூப்பிட்டு போய் சாப்பிட வச்சிருவேன். உங்களுக்கு மட்டும் கொஞ்சமா வாங்கின்னு வருவாங்க. என்னங்க நீங்க பேசுறீங்க?
கடவுளே, அதானே பார்த்தேன். நீயாவது யாருக்கிட்டயாச்சும் போய் பேசுறதாவது என்னத்தையாவது பண்ணு. இப்பதான் எனக்கு ஃபோன் பண்ணான் ராமேஷ். அவனும் அவன் பொண்டாட்டியும் வாராகலாம் பத்திரிக்கை வைக்க. சாப்பாடு ஏதாவது இருக்குதா இல்லையா?
அப்படியாங்க, நாத்தனாரும் அவங்க வீட்டுக்காரும் வராங்களா? சாப்பாடாங்க, சாப்பாடு. சரி, நான் பண்ணுறேன். ஒரு எட்டு நீங்கள் ஃபோன் போட்டு கொடுங்க, நான் உங்ககிட்ட பேசி என்னென்ன வேணும்னு கேட்டு அது மாதிரி சமைக்கிறேங்க.
வசந்தி, நீ ஏன் ஏதாவது ஒன்று செய்யி. தயவு செஞ்சு நேத்து சமைச்சதுல தண்ணி ஊத்தி கொடுத்துறாத வசந்தி. ஏதாவது நல்லதா செஞ்சு போடு.
எப்பயும் நீங்கள் இப்படிதான் இருங்க, நானே ஃபோன் பண்ணி கேட்குறேன். ஹலோ, ஆ நாத்து, ஆ எங்கே இருக்கீங்க? இங்கே தான் வந்துட்டு இருக்கீங்களா? ஆ ஆமாம் ஆமாம் நாத்து, சாப்பாடு ஒன்றுமே இல்லை பார்த்துக்க, இப்போதான் இனிமேல் செய்யணும். அதான் என்ன செய்யலாம்னு யோசிச்சுட்டு இருக்கேன். நீ சொன்னனா அதே மாதிரியே செஞ்சிருவேன். ஆ சொல்லு. பிரியாணியா? ஆமாம், எனக்கும் சாப்பிடணும் தான் ஆசையாக இருக்கு. நீ என்ன பண்ற? எங்கே வந்துட்டு இருக்கீங்க இப்போ? ஆ அந்த பாலமா? அப்பதான் ஏறுறீங்களா? சரி சரி, அந்த பாலம் இறங்குறப்ப ஒரு ஹோட்டல் இருக்கும் பார்த்துக்க, அங்கே நல்லா இருக்காது. ஆ அதை தான் சொல்கிறேன், அங்கே நல்லா இருக்காது. அப்படி ரெண்டு கடை தரணும்னு வச்சுக்கியேன், இன்னொரு ஹோட்டல் இருக்கும், அங்கே அடிப்பொலியாக இருக்கும் பிரியாணி. என்ன பண்ணுற? உங்கள் வீட்டுக்காருக்கு ஒன்று உனக்கு ஒன்று வாங்கிட்டு, ஆ சியானாக்கு வேணாம் விடு, இன்னும் ரெண்டு வாங்கிட்டு உனக்கும் அண்ணனுக்கும் வாங்கிட்டு, ஆ ஆமாம் ஆமாம், ஆ மொத்தமாக 5 பார்சல் வாங்கிட்டு வந்துரு என்ன? ஆமாம் ஆமாம் ஆமாம், வாங்கிட்டு வந்துரு. அப்புறம் பழம் பூவு இதெல்லாம் உனக்கு விருப்பம்தான். ஆ ஏன்னா சியாக்க பிரியாணி அவ்வளோ காரமாக இருக்குன்னு சொல்லிட்டு அவள் சாப்பிட மாட்டா பார்த்துக்க. ஆமாம் ஆமாம். அப்புறம் சியானா அதெல்லாம் சாப்பிட மாட்டா, அதனால அவளுக்கு ஒரு மாவு பாக்கெட் ஒன்று, ஒரு 10 முட்டை, அப்புறம் சாம்பார் தனியாக சாம்பார் வடை ஒன்று, அதெல்லாம் சாப்பிட்டா விரும்பி சாப்பிடுவா பார்த்துக்க. அதையும் வாங்கிட்டு வந்துரு என்ன? ஆ ஆமாம் ஆமாம், நீ வாங்கிட்டு வந்துரு. ஆ சரி சரி வைக்கேன், சீக்கிரமா வா, உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். வீட்டில் எல்லா வேலையும் நான் செஞ்சு வச்சிடுறேன், நீ வரேன்னு சொல்ற. ஆ ஆ அங்கே பக்கத்தில் இருக்குல்ல ஒரு ரூம், அது க்ளீன் பண்ணி வைக்கிறேன். எத்தனை நாள்? 10 நாள் கூட வந்து தங்கிட்டு போ. என்ன பத்திரிக்கை வச்சு போயிடுவியா? அதெல்லாம் வேணாம், நீ வா. நீ வந்து 10 நாள் தங்குவேன்னு பார்க்குறேன், வரமாட்டேன். சரி சரி, ஆ வந்துட்டு ஃபோன் அடினா. ஆ ஆ வீட்டில் தான் இருப்பேன், எங்களுக்கு பக்கத்தில் வேலை இருக்கு. ஆ நீ வேற ஒரே நாளே போயிடுவேன்ற. சரி வா. ஆ சரி வச்சிடறேன்.
வசந்தி.
என்ன?
ஒன்றும் இல்லை வசந்தி.
நான் வெளில போயிட்டு வரேன், வீட்டெல்லாம் கூட்டி வைங்க.
உமா, ஏன் உமா சோகமா இருக்க? என்னாச்சு?
அது ஒன்றும் இல்லைங்க, எல்லாரும் கிளி ஜோசியம் பார்த்தாவலா, நானும் பார்த்தேன். உங்களுக்கு ஏதோ கண்டம் இருக்காங்க. அது மட்டும் இல்ல.
உமா, என்ன உமா இதெல்லாம்? இந்த காலத்துல போய் கிளி ஜோசியம் அது இதுன்னு கண்டத்தெல்லாமா நீ நம்புற? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அது நினைச்சா கஷ்டப்பட்டுன்னு இருக்க. கம்முன்னு இரு உமா. சும்மா ஆவற வேலையை பாப்பியா? அவங்க பொழப்புக்கு ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டு தான் திரிவாங்க. அதெல்லாம் நம்பிட்டு இருக்க?
இல்லைங்க, உங்களுக்கு கண்டம்னு சொன்னதால நான் வருத்தப்படலைங்க. அதுக்கப்புறம் சொன்னாவ உங்களுக்கு 2 தாரமாங்க.
உமா, உனக்கு வேலைன்னா வேலைதான் வேலை பாரு உமா. சும்மா அவங்க அதை சொல்றாங்க இதை சொல்றாங்கன்னு என்கிட்ட வந்து சொல்லிட்டு என்னையும் டென்ஷன் ஆக்கி நீயும் டென்ஷன் ஆக்கின்னு இருக்காத. அவர வேலையை பாரு போ.
அப்படியா? சரிங்க. எனக்கு இவ்வளோ நேரம் மனசு ஒரே குழப்பமா இருந்துச்சு. இப்போ நீங்க சொன்ன பிறகுதான் எனக்கு கொஞ்சம் தெளிவா இருக்கு. நான் போய் வேலையை பார்க்கேன்.
ஐயோ, அந்த ஜோசியக்கார வேற நம்மளுக்கு 2 தாரம்னு சொல்லிட்டானா. அப்பனா அந்த ஆபீஸ்ல கீதா எவ்வளவு நாள் நம்ம அவ பின்னாடி சுத்திட்டு இருக்கோம். அப்ப அவ நம்மளுக்கு கரெக்டா ஆயிடுவா. ஐயோ. ஹலோ கீதா. ஆ சொல்லு கீதா. ஆ புது படத்துக்கா? ஆ போலாமே. ஆ தோ வந்துடுறேன் கீதா. ஆ வெயிட் பண்ண வரேன். ஐயோ, அந்த ஜோசியக்காரன் சொன்னது வேற சொன்னபடியே பளிச்சிரும் போலயே. நான் என்ன பண்ணுவேன் சாமி?
என்ன பண்றது நான் சொல்றேன் உனக்கு.
இன்னைக்கு செத்தோம்.
இன்னைக்கு நான் உனக்கு குடுக்கிற குடுல யாருக்கும் அடுத்தவங்க கிட்ட தெரியாம பேசணுன்ற எண்ணமே வரக்கூடாது.
உமா விட்டுருவோமா உமா.
வீட்டோட கடை நான் வர வரைக்கும் அசையாம இங்கனையே கடக்கணும். என்ன உமா, உள்ள ஒரே சத்தமா கேக்குது, தெரு வரைக்கும் கேக்குது, என்ன விஷயம்? அது வந்துக்கா. சரி சரி போதும், இழுத்துட்டு கிடக்காத, வா போவோம் விசேஷ வீட்டுக்கு. அக்கா, அவதான் நம்மள கூப்பிடலையேக்கா, போறது எப்படி போறது? அப்படியா? அப்ப நான் இங்கே உட்காந்து கடை, நாத்தனார் வருவா, அவளுக்கு சோறாக்கி போட்டுனேன், இங்கே உட்காந்து கடை சேவை செஞ்சினேன். நான் போயிட்டு அங்கே பிரியாணி சாப்பிட்டு என் வீட்டுக்கு நைட்டு சாப்பாடு எடுத்துன்னு போக போறேன். இப்போ வரையா என்ன? அக்கா என்ன சொல்லுறீங்க, அவங்க வராங்களா? ஆமா இல்லவ, இப்பதான் எனக்கு ஃபோன் பண்ணாங்க, வராங்களா? அக்கா, அப்ப நானும் வரேன். அவங்க வந்தாங்கன்னா அது வேணும் இது வேணும்னு சொல்லுவாங்க. ஹலோ, ஆ சொல்லுங்க. ஆ அப்படியா? சிச்சு, கடவுளே. ஆ அப்புறம் அப்படியா? ஆ ஆ சரி வாங்க வாங்க. ஆ ஆ உமா கிட்ட சொல்லிடுறேன். ஆ சரி வாங்க. ஆ பார்த்து வாங்க. இந்த நாத்து அவ்வளோ பிரியாணி வாங்கினார் சொன்னா அது இல்லை இது இல்லை பிரியாணி விற்கலன்னு என்கிட்டே கதை விடுறா. வீட்லயே சமைச்சு வைக்க சொல்றா. எப்படியாவது உமா தலையில கட்டிட வேண்டியதுதான். அக்கா போவோமா? ஏய் இல்ல, என்னாச்சு தெரியுமா? நாத்தனார் இப்பதான் ஃபோன் பண்ணுச்சு. அதுக்கு கறி மீன் பிரியாணி எல்லாம் செஞ்சு வைக்கணுமாமா. இல்லைன்னா வீட்டுக்கு வந்தோடனே சண்டை வாங்கும் போல. அது சண்டை வாங்க தான் வருது போல வேற. நீ என்ன பண்ற, உடனே எல்லாத்தையும் ரெடி பண்ணி செய்யி. நான் போய் வெளியே போய் என் புருஷன்கிட்ட பார்த்து சொல்லிட்டு வரேன். அக்கா நான் மட்டும் தனியா எப்படிக்கா இத்தனை பேருக்கு சமைக்க? நீங்களும் வாங்கலாம். அவளை பத்தி உனக்கே தெரியும்ல உமா. ஏதாவது ஒண்ணுன்னா என் புருஷன் என்ன ஈத்து போட்டு அடிப்பான் வேற. மரியாதை நீ சம. விசேஷத்தை விட்டு போய் நான் என்னன்னு கண்டுன்னு வரேன். ஒரு குடும்பத்துல இருந்து ஒருத்தவங்களாவது போய் பார்க்கணும்ல. நான் போய் பார்த்துட்டு வரேன். நீ சீக்கிரமா சோறாக்கி வை. ஐயோ கடவுளே, ஒரு விஷயத்தையே மறந்துட்டேன் வந்ததுல. வீட்டுல அடுப்புல வேற வச்சுட்டு வந்தேன். நான் போய் பார்க்கறேன். என்ன என்னக்கா குழம்பு ஏதாவது செஞ்சீவலா? நூலுமா விசேஷ வீட்டுக்கு போறேன் பாத்தியா, அதான் வந்து உடனே சுடு தண்ணி குடிப்போம், சுடு தண்ணி வச்சுட்டு வந்தேன். சரி நான் போய் நிறுத்துறேன். என்ன நீ உன் வேலையை பாரு. அப்படியே போய் சியானாவை கூட்டிக்கிட்டு அம்மா ஒரு எட்டு பார்த்துட்டு வரணும். சீட்டு பணம் எடுத்துச்சு, என்ன பண்ணுச்சு ஏது பண்ணுச்சுன்னு மூச்சே விடல. என்ன சியானா மதியம் சாப்பிட்டியா? வா போலாம். யாராவது வர பசங்க கூட வரக்கூடாது. நான் வந்து வந்து உன்னை தினம் கூட்டுன்னு போகணும். இதே ரோதனை எனக்கு. வா. அம்மா முட்டாய் வாங்கி தரையா? முட்டாய் தானே, ரேங்க் கார்டு கொடுத்தாங்களா? அம்மா முட்டாய் வேணாம். வா. சியானா எல்லாத்தையும் பாஸ் ஆனியா இல்லையா? அம்மா மேக்ஸ்ல மட்டும் ஃபெயில்மா. கனிலாம் பாஸா மேக்ஸ்ல? அம்மா கனி 82மா. உன் வீட்டு பக்கத்து வீட்டுல தானே இருக்கா, அவ கூட தானே எப்பயுமே விளையாடுற. அப்புறம் எப்படி அவ மட்டும் 82 எடுத்தா? அம்மா அவ டியூஷன் போறாமா, நீ தான் காசு கேக்குறாங்க போவாதேன்னு சொல்லிட்டம்மா. வாய மூடு சியானா, நாங்க வேணும் டியூஷன் போய் படிச்சோம். ஏனா அடுத்த வாட்டி மட்டும் நீ பாஸ் ஆகல மாடு தான் மேய்க்கணும் பாத்துக்க. ஆயா வீட்டுக்கு இப்ப போறோம். ஆயா நிறைய காசு வச்சிருக்காங்க. ஃபீஸ் கட்டணும், ட்ரெஸ் இல்ல, அது இதுன்னு சொல்லி ஆயாட்ட காசு கேளுன்னா நான் சொல்லி கொடுத்தேன்னு சொல்லாத, நீயா கேளு. ஆ சரிம்மா. அம்மா அம்மா உச்சா வருது. ஏ சியானா ஸ்கூல்ல போயிட்டு வர மாட்டியா? ஆயா வீடு பக்கம் தான் இருக்கு, வா. அம்மா அர்ஜென்ட்டா வருதுமா. அடச்சே, சும்மா நை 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 நைன்னு. வசந்தி புள்ளன்னு ஒன்னு சொன்னா யாரும் நம்ப மாட்டாங்க போல. சியானா அப்படி போய் இரு, அம்மா அதை வந்துடுறேன். அம்மா போவாத. சியானா போக்குள்ளே அங்க போவாத இங்க போவாதன்னு போ. ஐயோ, இத்தனை வாட்டி இந்த பக்கம் வரேன், இந்த வீட்டை இது வரைக்கும் நம்ம பார்த்ததே இல்லையே. எவ்வளோ காய் இருக்கு, எவ்வளோ பழம் இருக்கு. சாமி, நான் என்ன பண்ணுவேன்? ஒரு சாக்கு பைய கூட கொண்டு வரலையே, எடுத்து போட்டு போவேன். எவ்வளோ பழம் இருக்கு. பகல் நேரத்துல இதை மூட்டை கட்டி கொண்டு போனா எவ்வளவு பார்த்து என்ன என்னன்னு கேட்பாளுங்க. பேசாம நைட் நேரத்துல வருவோம். விரவு வேற இங்க நிறைய கிடக்குது. முருங்கா வேற சடசடியா காய்ச்சி கிடக்குது. இது பேசாம எடுத்துட்டு போய் வித்துருவோம். ஏ சியானா, போனியா இல்லையா? வா போவோம். அம்மா பயமா இருக்குமா, வீட்டுக்கே போயிடலாமா? வீட்டுக்கு போயே. சரி வா போவோம். சரி சியானா வா, நம்ம வீட்டுக்கே போவோம். ஆயா வீட்டுக்கு நாளைக்கே வருவோம். அம்மாவுக்கு ஒரு வேலை இருக்கு, நாளைக்கே வந்துக்கலாம். நீ வா, போ வீட்டுக்கு போலாம். அம்மா ஆயா கிட்டே போலாமா? என்ன புதுசா ஆயா மேல பாசம்? அம்மா நீ எதுவுமே தர மாட்ட, ஆயா போனா ஏதாவது சாப்பிட்டு தருவா. நான் ஒண்ணுமே தராம தான் நீ வளர்ந்தியா? ஒண்ணு அடிக்காதம்மா. நீ வந்ததெல்லாம் யார்ட்டையும் சொல்லக்கூடாதுன்னா வா. நேத்து தான்க்கா எங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்தேன். எங்க அம்மா வீட்டுல அவ்வளோ காய் பழம் எல்லாம் இருக்குக்கா. காசுக்கு தான் அவங்களே வித்துட்டு இருக்காங்களாம். வயசான காலத்துல காயெல்லாம் வச்சு பொழப்பு பண்ணிட்டு இருக்காங்கக்கா. கம்மியா தான்க்கா விற்கிறாங்க. சூப்பரா இருக்கு. நான் வேணா உங்களுக்கு எடுத்துட்டு வந்து தட்டுங்களாக்கா? வசந்தி, ஏற்கனவே ஒன்னா காய் வாங்கி வச்சேன்னு வச்சுக்கேன், மொத்தமா வீணாதான் போகுது. அவளுங்களும் சாப்பிட மாட்டாளுங்க. அவர் அப்படிதான் வாங்கின்னு வாங்கின்னு வருவார். நான் இப்போலாம் வாங்குறதே விட்டுட்டேன். அவரையும் வாங்கின்னு வர வேணாம்னு சொல்லிட்டேன். அப்பப்போ வேணுன்றதுல பக்கத்தில் இருக்க கடையில் தான் சுமதி வாங்குறது. ஏ அக்கா, அதெல்லாம் மருந்து அடிக்கிற காய்க்கா, அப்படிதான் ஒரே நாள்ல வீணாயிடும். அம்மா தோட்டம் வச்சிருக்காங்கக்கா, நல்ல நாட்டு காய்கறி தான், எதுவும் மருந்துலாம் அடிக்கலக்கா. அதனாலதான் உங்கள்கிட்ட சொன்னேன். சரி வேணாம்னா விடுங்க. அவன் அவன் மருந்து விற்கிற காயை 100 200ன்னு வாங்குவீங்க. இந்த மாதிரி விவசாயம் பண்ணா யாரும் வாங்க மாட்டீங்க. என்ன வசந்தி இப்படி சொல்லிட்ட? சரி நீ எடுத்துன்னு வா, நான் வாங்கிக்கிறேன். ஆ சரிக்கா, சந்தோஷம். நான் நாளைக்கே எடுத்துட்டு வரேன். எப்படியோ ராணி அக்காவை சம்மதிக்க வச்சாச்சு. இனிமே போய் சின்ன பொண்ணையும் உமாலையும் சம்மதிக்க வைக்க வேண்டியதுதான். இல்ல ஒன்னா நானே உங்க 3 பேரையும் பார்க்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். என்ன வசந்தி, என்ன விஷயம்? அது ஒன்றும் இல்லைக்கா, எங்கள் அம்மா காய் பழம் எல்லாம் விற்கிறாங்க. மருந்து போடாத காய் பார்த்துக்கோங்க. ராணி அக்கா கேட்டிருக்காங்க. அதான் உங்கள்கிட்ட ஒரு எட்டு கேட்டு போயிட்டேன்னா மொத்தமாக எடுத்துட்டு வந்துடலான்னு பார்த்தேன்க்கா. மருந்து அடிக்காத காய்கறிக்கா எல்லாமே. அங்கே இருக்கவங்களாம் எங்கள் அம்மாட்ட தான் வாங்கி சாப்பிட்றாங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும்.
நாலு முடி அப்படின்னா எங்களுக்கும் வாங்கிட்டு வந்தா நாலு முடி.
ஆ சரி சின்ன பொண்ணு, அது கேட்டு போலான்னு தான் வந்தேன். நான் வரேன்.
என்ன இந்த நாலு முடி வந்தது வராததுமா பறந்து கட்டின்னு ஓடுது.
இது இந்த வீடு காலையில நல்லா தானே இருந்தது, இப்போ வந்தா பூத் பங்களா மாதிரி இருக்கே. நான் எப்படி பிப்பேன்? எப்படியாவது தடவி தடவி பிச்சுன்னு போயிடுவோம். இங்க யாரும் வர மாட்டாங்க, எதுவும் பிக்க மாட்டாங்க. ஒருவேளை இது பேய் பங்களாவா இருக்குமோ? அப்படியே பேய் வந்தாலும் நம்ம வீட்டுக்கு கூட்டு போய் வேலை செய்ய விட்டுருவோம். நல்லா கோவமா வச்சுப்போம், அப்பதான் நம்மளை பார்த்தா பயமா இருக்கும். இன்னைக்கு இந்த கூடை ஃபுல்லா ரொப்பின்னு போகாம நான் போக மாட்டேன். என்ன இது, காலையில இந்த மரம் இந்த சைடெல்லாம் இந்த மாதிரி இருக்கு, இப்ப இந்த சைடு இருக்கு. நம்ம தான் ஒழுங்கா பார்க்காம போயிட்டோமோ? சரி, வந்த வேலையை பார்ப்போம். ஐயோ கடவுளே, என்ன என்னென்னமோ சத்தம் கேக்குது. இன்னைக்கு இங்க இருக்க காய ஒண்ணுத்தையும் விட மாட்டேன். நைட்டோட நைட்டா எல்லாத்தையும் பிச்சுன்னு போய் மூணாவதா ஒரு மாடி வீடு கட்டல. சரி, எல்லா பழத்தையும் ஒட்டுக்கா பிச்சுன்னு போனா எவளும் வாங்க மாட்டாளுவ. அப்பப்ப வந்து பிச்சுப்போம், நம்மளுக்கும் கை காசுக்கு ஆகும். ஓ, எந்நேரமும் பக்கு பக்குன்னு இருக்கே. இனிமே காலையிலே எதையா சொல்லிட்டு வந்து பிச்சுட்டு போயின்னு பாத்துக்க. இந்த முருங்கை மரம் எங்க இருக்குன்னு தெரியலையே. எங்க போச்சு அந்த முருங்கை மரம்? முருங்கைக்காயை பிக்காம போகக்கூடாது. நாளைக்கு முருங்கைக்காவும் மாங்காவும் போட்டு சாம்பார் வச்சா அருமையா இருக்கும்.
எனக்கும் முருங்கக்காய் சாம்பார் வேணும்.
இப்ப யார் பேசுறது? ஐயோ கடவுளே, பேசாம இங்க இருந்து ஃபர்ஸ்ட் நம்ம போயிருவோம். எதுவும் வேணாம். ஐயோ, இப்பதான் இந்த மரத்துல இருந்து நம்ம காய் பிச்சோம், இந்த மரத்தையே காணோமே. ஐயோ, பேசாம நம்ம போயிருவோம் வீட்டுக்கு. என்ன இது, முருங்கை மரம் திடீர்னு முளைச்சிருக்கு. ஏதோ ஒண்ணு, நம்ம பிச்சுக்கின்னு போயிடுவோம். என்ன, யாரோ முருங்கை மரத்து மேல வெள்ளை துணியை பறக்க விட்டுக்கிறாங்க. என்னவா இருக்கும்? கடவுளே, உன் புள்ளைய நீதான்ப்பா காப்பாத்தணும். வசந்தி, நீ ஒன்றும் பயப்படாத, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. யாராச்சும் துணி காய வச்சிருப்பாவ, அது வந்து மரத்துல ஊந்துட்டு இருக்கும். வா போயிரும். ஐயோ, யாரோ சிரிக்கிறாங்க. கடவுளே, பார்த்துட்டா நம்ம கிட்ட வேற பங்கு கேட்பாங்களே. பேசாம போயிரும் ஆப்பட்ட வரைக்கும். இதுக்கும் யாரோ பங்குக்கு வந்துட போறாங்க. ச்சே. எடுத்துக்கின்னு இங்க வந்து ஃபர்ஸ்ட் போவோம். என்ன இது, காத்துல பறக்கிற மாதிரி இல்ல இருக்கு. கண்ணை திறந்து பாத்துறாத, ஒரே ரோடு தான். கண்ணை மூடி நேரா வீட்டுக்கு போயிரு. ஹாய், கொஞ்சம் வண்டி நிறுத்துறீங்களா? யாரும்மா நீ? நடு ரோட்ல நின்னு என்ன பண்ற? வழியை விடு. நீங்க அந்த வீட்ல இருந்து காய் பழம்லாம் பிச்சதை நான் பார்த்தேன். இப்ப அங்க நின்னு சிரிச்சது நீதான். இப்ப என்ன சொல்ல வர? உனக்கு வேணுமா பங்கு?
எனக்கு பங்குலாம் எதுவும் வேணாம், என்னை கூட்டிட்டு போய் அங்கே மூலையில போகிற வழியில இறக்கி விட்டு போறீங்களா? கடவுளே, யாரும் பார்க்க கூடாதுன்னு நினச்சிட்டு தான் நைட்டில் வந்தேன், இவ பார்த்துட்டா. சரி கூப்பிட்டு போய் விடுவோம், இல்லைன்னா நாளை பின்ன வர முடியாது, யாருக்கிட்டயா சொல்லி வச்சிருவா. சரி வாமா, வா, வந்து ஏறுவா. ஏமா நீ எங்கதாம்மா இறங்கணும்? சீக்கிரம் சொல்லு, எனக்கு வேலை கிடக்குதுல்ல. காய் வேணா உனக்கு 4 காய் தரேன் ஃப்ரீயா, யாருக்கிட்டையும் எதுவும் சொல்லி வைக்காத, நாளை பின்ன வந்து போகணும் பார்த்துக்க. இந்த மூலையில இறக்கி விட்டுருங்க. ஆமா இந்த ராத்திரி நேரத்துல எங்கம்மா போற இவ்வளோ மேக்கப் போட்டுக்கின்னு? என் புருஷன் ஆர்மியில வேலை செய்கிறாரு, அவர் இன்னைக்கு வரேன்னு சொன்னாரு, அதனால தான். ஆஹா சரி சரி போயிட்டா. அங்க காலையில சியானா சாக்லேட் கேட்டால, இந்த சாக்லேட் எடுத்துட்டு போய் கொடுங்க. என்ன சியானாக்கு சாக்லேட்டா? கொடுங்க கொடுங்க, நல்லா இருக்கு போலயே, ஃபாரின் சாக்லேட் மாதிரி இருக்கு. உங்களை யாருன்னு கேட்காம விட்டுட்டுமே. என்ன இது இங்க தானே நின்றுட்டு இருந்தாங்க, அதுக்குள்ள காணோம். சரி விடு, அவங்களுக்கு ஏதோ அவசரமா இருக்கும், சியானாக்கு டீச்சரா இருப்பாங்க, காலைல பாத்துக்குவோம்.